நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகளே இந்த உலகத்திலேயே பெரிய ஆலமரம் எந்த நாட்டுல இருக்கு, எந்த நாட்டுக்கு சொந்தமா இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த உலகத்திலே பெரிய ஆலமரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பதை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆலமரம் எங்க இருக்கு அப்படின்ற அதிசயமான அற்புதமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலகத்தின் மிகப்பெரிய ஆலமரம் நாம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டை தாங்க இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த மரம் வந்து வேற ஏதோ நாட்டிலேயோ இல்லை சைனாலோ ஜப்பான்ல எங்கேயோ வேற எங்கேயாச்சும் ரஷ்யாவிலையோ இல்லை அமெரிக்காவிலோ இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இல்ல, உண்மையாவே உலகத்தின் மிகப்பெரிய ஆலமரம் நம்ம இந்திய நாட்டில தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநிலம் தான் இருக்கு. மேற்கு வங்கம் மாநிலத்திலும் ஹவுரா மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்துல ஹிப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பூங்காவில தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஆலமரம் இருக்குங்க. இதுதான் அந்த உலகத்தின் மிகப்பெரிய ஆலமரமாகவும் கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்து கிட்டத்தட்ட இதுக்கு வயது எவ்வளவுன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா இந்த ஆலமரம் எவ்வளவு இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு சதுரடி, அதாவது கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கர். ஏக்கர் சொல்லுவாங்களா, ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூன்றரை ஏக்கர், மூன்றரை ஏக்கர் அளவு பரப்பு அளவுக்கு, அந்த சதுர பரப்பு அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆலமரம் அகலமாகவும் விரிவாகவும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கு சொல்றாங்க. இதனாலதான் உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் இடம்பெற்றிருக்கு. உலகத்தின் மிகப்பெரிய ஆலமரமான இந்த ஆலமரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைந்தபட்ச அளவுன்னு பார்க்கும்போது மூவாயிரம் கிளைகளுக்கும் மேலாக கிளைகள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. பிளஸ் வந்து வேறு ஆலமரம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வேர் இருக்குன்னு. சாதாரணமா நம்ம கோவில்ல குளத்தாண்ட இருக்கிற ஆலமரத்திலே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேர்கள் இருக்கும். இவ்வளவு பெரிய ஆலமரம் கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கர் பரப்பளவுல ஒரு ஆலமரமே இருக்குன்னு சொன்னா அதுல எவ்வளவு வந்து வேர்கள் இருக்கும், எவ்வளவு கிளைகள் இருக்கும் பாருங்களேன். இது சமீபத்துல நடந்த பாத்தீங்கன்னா ஒரு மழையில வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. சோ நாம வாழக்கூடிய இந்தியாவுல இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்துல ஹிப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சரணாலயத்துல தான் இந்த மரம் வந்து இருக்குங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த மரத்தை பாக்குறதுக்காகவே இப்ப வரைக்கும் வந்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு வாழ்வாதாரமாகவும் இந்த மரம் வந்து இருக்கு. அநேக பறவைகளுக்கும், எல்லா பறவைகளும் வந்து பாத்தீங்கன்னா சும்மா சிம்பிளா ஒரு மரம் தானே எவ்வளவு பறவை இருக்கும், இவ்வளவு பெரிய மரமா தான் எவ்வளவு பறவைகள் இருக்கும் பாருங்களேன். ஏன்னா இது அந்த பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இந்த மரம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு மரத்தை வந்து பாதுகாக்கிற அங்க இப்போ அந்த சரணாலயத்தை சுற்றிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களும் அங்க இருக்கு அப்படின்ற விஷயம் தான் இதுல உண்மையா சிறப்பான விஷயம் பார்க்கப்படுது. இதற்காக தான் உலகத்திலிருந்து பல்வேறு தரப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வந்து போறாங்கன்ற விஷயம் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆலமரத்தோட ஸ்டார்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க சொல்றாங்க. இதை பூங்காவா மாத்துறது எப்போன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூங்காவா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் நம்ம இந்திய நாட்டுக்கு வந்து இது விசேஷித்தமா விசேஷமா இருக்கக்கூடிய உலகத்தின் பெரிய ஆலமரத்தை வந்து பார்வையிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல அந்த உலகத்திலேயே பெரிய ஆலமரம் எந்த நாட்டுல இருக்கு, எங்க இருக்கு அப்படின்ற தகவல் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நம்ம இந்திய நாட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆலமரம்ன்ற அற்புதமான தகவல் நீங்க தெரிஞ்சுட்டா போல உங்க புத்தகங்கள் தேவை இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.